என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னென்னா, பேமெண்ட்டை பற்றி எந்த அப்டேட்டும் யாரும் கொடுக்காதீங்க தயவுசெய்து. ஏன்னா எல்லாருமே கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கிறது கூட நம்ம அன்கண்டிஷன் போக வேண்டியதாக இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எம்டி சார் அது ஆயிரம் சூழ்நிலைகள் இருக்கும், அதை அவங்க சமாளிச்சுட்டு அவங்க வருவாங்க. ஏன்னா அவங்க பல போராட்டங்களை சந்தித்து இன்றைக்கி ஒரு தூணாக நம்மளுக்காக நிற்கிறாங்க. இப்போ நம்ம அதை பற்றி யோசிக்க வேண்டாம், எப்போ வேணாலும் payment போட்டோன்னு ஃப்ரீயாக இருங்க. எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இப்போ பாருங்கள், ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்றும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்றாங்க. கோல்டு மெம்பர், அடுத்து சில்வர் மெம்பர், அடுத்து டைமண்ட் மெம்பர், இப்படி போடு ஒவ்வொன்றா சொல்கிறாங்க. ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்த மாதிரி அவங்க தான் அந்தோனி ராஜ் சார் அவங்க பேர். அவங்க கூட என்ன சொல்லியிருந்தாங்க, தேர்ட்டித்துக்குள்ளார எல்லாருக்குமே payment வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் நம்ம அந்தோனி சார் சொன்னது தப்புன்னு சொல்ல வரல. அதாவது அவங்க சொன்னாங்க, சொன்னபடி payment வந்திருக்கும். அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா பல கேஸு அப்படி இப்படின்னு பல சமாச்சாரம் வந்து நம்ம கதையை அப்படியே மாற்றி விட்டுருச்சு. அப்போது அவங்க சொன்னது தப்புன்ற அளவுக்கு நம்மளுக்கு யோசிக்க வச்சிருச்சு. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் மெசேஜ் இன்னும் நிறையா வந்துக்கிட்டே இருக்குது குரூப்பில். அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று நேற்று அப்டேட் என்ன ஆனிச்சு, அது யாருன்னே தெரியல, ஒரு நபர் இன்றைக்கே payment ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னையிலேருந்து நாளைக்குள்ளார எல்லாரோட சிஎம் வரைக்கும் எல்லாரோட பேமெண்ட்டும் நாளைக்கு வந்துடும், பெண்டிங் payment எல்லாமே வந்துடும் அப்படின்ட்டு.
ஆ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று வந்திருக்கு. இப்போ இன்றைக்கி சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே தான் இப்போ பேமெண்ட்டே போட ஆரம்பிச்சிருக்காங்க. சரிங்களா? எல்லாருமே எந்த ஒரு கவலையும் பட வேண்டாம், எல்லாத்துக்குமே payment வந்துடும். எல்லாத்துக்குமே இப்போ அந்த பெண்டிங் உள்ளவங்களுக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆறு மணிக்கு மேலே பெண்டிங் உள்ளவங்களுக்கு ஒவ்வொருத்தராக வந்துக்கிட்டு இருக்குது. Gold member, diamond member, crown member எல்லாத்துக்குமே அந்த மார்ச் மாதம் போட்டவங்க எல்லாத்துக்கும் முதல்ல பெண்டிங் உள்ளவங்களுக்கு தான் முதல்ல வரும். அவங்களுக்கு தான் முதல்ல இப்போ வந்துக்கிட்டு இருக்குது, ஒவ்வொருத்தருக்காக வந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி வரும், நாளைக்கு வரும், நாளை கழித்து வரும். சரிங்களா? திங்கக்கிழமை வரைக்கும் அந்த பெண்டிங் உள்ளவங்களுக்கு போட்டுருவாங்க. அடுத்து ஒன் பை ஒன்றா ஒன் பை ஒன்றா கண்டி கண்டிப்பாக பத்தாந்தேதி தாண்டாது. பத்தாந்தேதிக்குள்ள எல்லாத்துக்கும் payment வந்துடும். யாரும் கவலைப்பட வேண்டாம், யாருக்கும் யாருக்கும் ஃபோன் பண்ண வேண்டாம். எல்லோரும் நார்மலாக இருங்க, எல்லோரும் கேப்சர் கரெக்டாக பார்த்துக்கிட்டு இருங்க. ஓகேங்களா? எல்லாருக்கும் payment வந்துடும். நம்ம கவலையெல்லாம் இந்த இன்னையோட ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. சரிங்களா? எல்லா எல்லாருமே இப்போ முயற்சியாக பிஸ்னஸ் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் payment வந்துடும். ஓகேங்களா? எல்லோரும் தொடர்ந்து அடுத்து எம்டி சார் வீடியோ வரும், அதில் உங்களுக்கு எல்லா விளக்கமும் கொடுப்பாங்க. நமக்கு நாலாம் ஆண்டு துவக்க விழா, நம்ம மைவித்திரி கம்பெனி ஆரம்பித்து நாலாம் ஆண்டு துவக்க விழா.
பார்த்தீங்கன்னா இந்த சார் பேசுறது எல்லாமே சூப்பர், ஓகே, எல்லாமே தெளிவு. அதில் ஒரு வார்த்தை விட்டாங்க பாருங்க, இன்றைக்கே payment ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு என்னைக்கு சொன்னது இது? நேற்று சாயங்காலம் எனக்கு கையில் கிடச்சிது. இப்படி பார்த்தா எதுக்கு வீணாக கிளப்பி விட்றீங்கன்னு தோணுதா தோணலையா? யோசிச்சு பாருங்கள் நீங்களே. ப்ராப்பராக உங்களால் கொடுக்க முடிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள் சாமி, யாராக இருந்தாலும் அதை விட்டுருங்க. இல்லாட்டி யாருக்குமே இந்த பேமெண்ட்டை பற்றி டென்ஷனே இல்லை. சார் வந்தபடி போடட்டும், நாங்கள் பார்க்கக்கூடிய ஆடை நாங்கள் கரெக்டாக பார்த்துட்ருப்போம், எல்லாமே நடக்கக்கூடிய கதை நடந்துகிட்ருக்கோம். எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குது நம்ம my we three ads மேலே. சார் என்னைக்கு வேணாலும் வந்து payment எப்போ வேணாலும் போடுவாங்கன்ற நம்பிக்கை, முழு நம்பிக்கையும் இருக்குது. நீங்கள் இப்படி கிளப்பி விட்றது தான் அடுத்து அடுத்தது என்ன என்ன என்னன்ட்டு ஒவ்வொருங்களாக தேட வேண்டியதாக இருக்குது. இது வரைக்கும் நேற்றுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் யாருக்காவது payment கையில் வந்திருக்கா?
இன்னைக்கு யாருக்குன்னா வித்ட்ரா வந்துச்சாப்பா?
நம்ம குரூப்பில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோட முதல் கேள்வி என்னன்னு கேட்டிங்கனாலே payment வந்துருச்சாப்பா அப்படின்ட்டு தான். அதனால தான் சொல்கிறேன், பதட்டத்திலே வைக்காதீங்க. payment வரபடி வரட்டும், நம்ம ஆட் பார்க்குறபடி பார்த்துட்டு இருப்போம். தயவுசெய்து இனிமேல் பேமெண்ட்டை பற்றி யாரும் டென்ஷன் பட வேண்டாம். ம் உடனே அடுத்து ஒரு கேள்வி கேட்பீங்களே, இவர் காசு வாங்கிட்டாரு, அதனால் யார்கிட்டயே காசு வாங்கிட்டாரு, இவருக்கு உண்டான காசு வந்துருச்சு, அதனால் இவர் சந்தோஷமாக பேசுகிறாரு அப்படியே நினச்சிக்கங்க. ஆமத்தில் நான் டென்ஷன் இல்லாமல் இருக்கேன், புரியுதுங்களா? நீங்கள் சொன்னபடியே காசு வந்துருச்சுன்னு கூட வச்சுக்கோங்க. உங்களுக்கு காசு வேணும்னா சைலண்ட்டாக எவ்வளோக்கு எவ்வளோ சைலண்ட்டாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கும் நல்லது, நிறுவனத்துக்கும் நல்லது. இல்லை நீங்கள் ஒவ்வொருத்தங்கள்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்க ஒன்று ஒன்று கிளப்பி விட்டுட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா அடுத்த வாரத்தில் எல்லாரோட பேமெண்ட்டும் கைக்கு வரும். இது வந்து மனசில் இப்படி ஒரு திருப்தியை அடைங்க, அதுதான் நான் சொல்லுவேன். உங்களோட வேலை, உங்களோட ஏர்னிங்கை கரெக்டாக முடிச்சு வைங்க. தயவுசெய்து உங்களோட வேலையை, டெய்லி வேலையை, அன்றாட வேலையை சரியாக பண்ணுங்கள். எல்லாமே சரியாக நடந்துகிட்ருக்கும். இதுதான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், தயவுசெய்து புரிஞ்சிட்டு செயல்படுங்க. payment எப்போ வரும் எப்போ வரும், அவங்க இப்படி சொல்கிறாங்களே, இவங்க இப்படி சொல்கிறாங்களே, இன்னொரு குரூப்பில் வேறு மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்ட்டு வீணாக நீங்கள் டென்ஷன் ஆகிறீங்க. ப்ளீஸ் வீண் டென்ஷன் வேண்டாம். நம்ம சாரை நம்புங்க, வரப்படி நம்மளுக்கு payment கரெக்டாக நம்மளுக்கு வந்து சேரும். யாருமே இது தீர்வு சொல்ல முடியாது எம்டி சாரை தவிர. அதனால் தயவுசெய்து நம்மளா ஒரு கற்பனை பண்ணி ஒவ்வொருத்தங்க டைப் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி நம்ம தேவையில்லாமல் இன்னும் கொஞ்சம் ட்ரஸ்ட்டை தான் வளர்க்குறோம். ஜாலியாக பேசுங்க, மற்ற கதையை பேசுங்க. நம்ம ஏர்ன் பண்ணுறதை ஏர்ன் பண்ணிகிட்டே இருப்போம் டெய்லி. சார் payment போடுற அன்றைக்கி payment போடணும். அதை விட்டுட்டு நம்மளா ஒரு மனசு கஷ்டத்தை தேவையில்லாமல் அதிகரிக்கிற மாதிரி எனக்கு தோணுது. வரப்படி payment வரட்டுமே, வந்தோடனே எல்லாரும் போடுவோமே, எனக்கு வந்துருச்சு எனக்கு வந்துருச்சு ஆளுக்கள் ஸ்டேட்டஸ் வைங்க, நம்ம கம்பெனியில் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள், அது சந்தோஷமாக இருக்கும். அதை விட்டுட்டு இப்படி ஷேர் பண்ணும்போது மனசு வலி ஏற்படுது எனக்கு. எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு ஏற்படுது. தனி இண்டிவிஜுவலாக கூட வந்து கேட்குறாங்க எல்லாரும். எதுக்குன்னு உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். அதாவது டேட் நம்ம மாற்றி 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 ஒவ்வொருத்தங்க நீங்கள் சொல்கிறத பார்த்தா அடுத்து நான் ஒரு டேட் சொல்லுவேன். இப்படி மாறி மாறி டேட் தான் நம்மளால் கொடுக்க முடியும். தீர்வான ஒரு சொல்யூஷன் உங்களால் கொடுக்க முடியும். அதில் என்ன எழுதுறீங்க கடைசியாக? எம்டி சார் வந்து சொல்லுவாங்க. அப்புறம் நீங்கள் எதுக்குடா வெண்ண சொல்கிற மாதிரி நம்மளுக்கே ஒரு கொஸ்டின் உருவாகுதா? எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியாக எந்த யூடியூப் சேனல்லையும் பாருங்கள், எம்டி சார் வந்து சொல்லுவாங்கன்னு கடைசியாக சொல்ல போகிறீங்க. ஒரு ஆஃபீஸர் இதுக்கு தீர்வு வந்து சொல்லுவாங்க. நம்மளுக்குள்ள ஒரு கேள்வி வருது, உங்களுக்கு வருது இல்லையா, எனக்கு வருது.